கண்ணை கட்டிக்கொண்டு சாகசம். தமிழ் பள்ளி மாணவர்கள் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறவுள்ளனர். பேராக் மஞ்சோங் வட்டாரத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்கள் கண்களை கட்டியவாறு தங்களுக்கு வழங்கப்பட்ட இலக்கை அடையும் பொருட்டு சாகசம் செய்ய உள்ளனர். இந்த வரலாற்றுப்பூர்வ நிகழ்வு மலேசிய சாதனையாளர்கள் புத்தகத்தில் இடம்பெற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாணவர்களுக்கு நினைவாற்றல் பயிற்சியை வழங்கிய மாஸ்டர் அழகன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சி ஆயர் தவார் கம்போங் கொலாம்பியா புனிமாஸ் மண்டபத்தில் வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பொது விடுமுறை காலை எட்டு மணிக்கு தொடங்கவுள்ளதால் பொதுமக்கள் இந்நிகழ்வை காண அன்போடு அழைக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் அதற்கு முன்தினம் ஜூன் பதினாறில் அந்த மண்டபத்திற்கு வெளியே உள்ள திடலில் கண்ணை கட்டியவாறு நடுத்திடலில் இருந்து கோலடிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளனர். அதோடு மற்றொரு மாணவி கண்ணை கட்டியவாறு நானூறு மீட்டர் ஓட்டத்தை மேற்கொள்ள உள்ளார். ஆகையால் மாணவர்களின் இத்தகைய சாகசங்களை காண தவறவிட வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மாணவர்கள் தங்கள் பாடங்களை மீள்பார்வை செய்தல் மற்றும் நினைவுறுத்தும் பொருட்டு இந்த நினைவாற்றல் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த அபார மூளையின் கண்டுபிடிப்புகள் சாதனை புத்தகத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்கு செய்யப்படவுள்ளது. சாதனையாளர் நுண்ணறிவு அகாடமி ஏற்பாட்டுக் குழுவும் இணை ஏற்பாட்டுக் குழுவாக சித்தியவான் சித்தர்குடி மையம் புனியமாஸ் மண்டப நிர்வாகத்தினரும் ஒன்றிணைந்து இந்நிகழ்வை வழிநடத்துவார்கள். இந்த வரலாற்றுப்பூர்வ நிகழ்வு மேலும் சிறப்பாக அமைய நல்லுள்ளம் கொண்ட கொடை நெஞ்சர்களும் உதவிகள் வழங்கலாம். மேலும் கூடுதல் தகவலுக்கு மாஸ்டர் அழகன் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஆறு ஆறு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம், மாஸ்டர் அழகன் பேசுகிறேன். நினைவாற்றல் பயிற்றுனர். கடந்த இருபத்தி நான்கு வருடமாக இந்த நினைவாற்றல் பயிற்சியை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றோம். நாடு தழுவில நம்மளோட சென்டர்ஸ்லாம் இருக்குது. இங்கே சித்தியாவானில் இதே ப்ரோக்ராம் சித்தர் குடில் என்ற ஒரு இடத்துல சித்தியாவானில் மிக சிறப்பாக மாணவர்கள், இந்திய மாணவர்கள் பள்ளியில் சித்தியாவான் பள்ளியில் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் கலந்துக்கிட்டாங்க. இதில் டோட்டலாகவே பதினான்கு மாணவர்கள் இந்த பயிற்சி டிசம்பர் மாதத்திலிருந்து, போன வருடம் டிசம்பர் மாதத்திலிருந்து இந்த வருடம் மார்ச் மாதம் வரைக்கும் பயிற்சி எடுத்து நினைவாற்றல் பயிற்சி என்னன்னா படித்த பாடங்கள் எப்படி நினைவில் வச்சுக்கிறது, இந்த பயிற்சியை கலந்து கொண்ட மாணவர்கள் இன்று, அதாவது ஜூன் மாதம் பதினேழாம் தேதி இந்த பதினான்கு மாணவர்களுக்கு Amazing Malaysia Book of Record அபார மூளையின் திறன்களை கண்டுபிடித்து இந்த பயிற்சியை கொடுத்து மாணவர்கள் இந்த Amazing Malaysia Book of Record எடுக்க போறாங்க. எப்படின்னா ஏப்ரல் மாதம், இந்த வருடம் ஏப்ரல் மாசத்துல இருந்து போன ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், அதாவது மே மாதம் இறுதி வரைக்கும் மாணவர்கள் அபார மூளைக்கு உண்டான ஸ்பெஷலான பயிற்சி வச்சு நடத்துகிறோம். இந்த பயிற்சியில் பதினாலு மாணவர்கள் பதினாலு வித்தியாச வித்தியாசமான சாகசங்களை செய்து Amazing Malaysia Book of Record இதை எடுக்க போறார்கள் சித்தியாவன் வட்டாரத்தில். இது இணை ஏற்பாட்டாளர்களை பார்த்தோம்னா சித்தியாவானில் இருக்கக்கூடிய சித்தர்குடி அந்த நிலையத்தில் தான் பயிற்சியெல்லாம் வைத்தோம். அடுத்து இந்த பதினேழாம் தேதி ஜூன் மாதம் புன்னிமாஸ் ஈவெண்ட் ஹால் அயர்த்தவாவில் இருக்கு. இந்த இடத்துல தான் நம்ம இந்த பதினாலு பிள்ளைங்களுக்கும் Amazing Malaysia Book of Record இந்த அவார்டை கொடுக்க போகிறோம். அது அவங்க வாங்க போகிறாங்க. நீங்கள் வந்து கலந்து கொண்டு இந்த ஒரு முக்கியமான நிகழ்வை கண்டு களிக்குமாறு வந்து கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, பிள்ளைங்களை கொண்டாடுவோம் அன்னைக்கு. நன்றி, வணக்கம்.